Hi friends, welcome to Rajini Arumugam. Jailer 2 teaser announcement வந்து சன் பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டாலும் வெளியிட்டாங்க. அதனுடைய எதிர்பார்ப்பு வந்து ஹாலிவுட் வட்டாரத்தில் அப்படியே எகிர வச்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டீசருக்கு வந்து செமையான ஹைப் இருக்குது, கிடச்சிருக்கு. ஸோ நார்த் சைடில் பிளான் பண்ணி தியேட்ரிக்கல் பிரச்சனை, ஓடிடி பிரச்சனை இதெல்லாம் சரி பண்ணி பக்காவாக வெளியிட்டாங்கன்னா சுயரா வந்து 1000 கோடி அடிக்கும். இதனிடையே வந்து தலைவர் வந்து நெல்சனுக்கு வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறாரு. நெல்சன் அப்படியே ஷாக் ஆகிட்டார். என்னடா என்ன கண்டிஷன் தலைவருக்கு போட்டிருக்காருன்னு கேட்கும்போது அதற்கு தலைவர் வந்து ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வர்மா கேரக்டர் வந்து செமையாக இருந்துச்சு. ஸோ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் வந்து அதை விட 2 மடங்காக வந்து வில்லன் கேரக்டர் வந்து கெத்தாக இருக்கணும், சும்மா மாசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா பிரபலமான நடிகர் நடிக்க இருக்கிறாரு. அவர் வேறு யாரும் இல்லைங்க, பாலையா தான். ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே வந்து நடிக்க வேண்டியது மிஸ் ஆயிடுச்சு. நெல்சன் சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து இதை பற்றி சொல்லியிருந்தார். ஸோ நெல்சன் வந்து ஏதோ ஒரு பெரிய பிளானோட தான் இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து ஜெயிலர் 2 பக்காவாக வந்து செம மாஸ் காட்ட போகுது, இறங்கி அடிக்க போகுது 1000 கோடிக்கு மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண முதலாங்க முயற்சி.